காலையில் செய்யும் இனைதான் செய்யும் இணை நாடிவந்த கோளையில் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ப ஜனவரி பதினைஞ்சி முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ராசி காலப்புருஷனுக்கு ஏழாவது ராசி இந்த ராசியினுடைய அதிபதி சுக்கர பகவான் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார் ரெண்டாம் இடமும் சூப்பர் மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது அதைவிட சூப்பர் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஏழில் குரு இருக்கார் ராசியை பார்க்குறார் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்தையும் குரு பார்க்குறார் சனி பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் இருக்கார் ஆறில் ராகு ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் அப்போ இந்த துலா ராசிக்கு இந்த வார கிரகங்கள் அமக்கலமான ஒரு பலன்களை வாரி வழங்க போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அற்புதமாக இருக்கும் எதை தொட்டாலும் சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த வாரம் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் ராசியை குரு பார்க்குறது சிறப்புங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க அப்போ நல்ல லட்சுமி கலாச்சும் நிறைந்த காலகட்டம் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் சமூகத்தில் புகழ் உயரும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் இந்த துலா ராசி பொறுத்தவரையிலையும் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு சுவாதி நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய ராசி இதை பொறுத்தவரையிலையும் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் எதை தொட்டாலும் ஏன்னா பதினோராம் இடம் என்பது அதுவும் வந்து லாபஸ்தானம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு இடம் பதினோராம் இடம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் இப்படி சுக்கருடைய நிலை மூன்றாம் இடத்துல போய் குரு பார்வையிலையும் இருக்கார் மூன்று நாள் நாலு நாள் விச்சகத்தில் இருக்கார் இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றி பெறப்போகிறது இந்த கம்யூனிகேஷன் பாவம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அதாவது இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க வீடு அலங்காரம் பண்ணுவாங்க பெயிண்ட் பண்ணுவாங்க கலைநயம் மிக்கவர்கள் கலைஞர்கள் அதாவது ஆர்ட் வரையக்கூடியவர்கள் அதுக்கப்புறம் வந்து வங்கிகள் பணிபுரிபவர்கள் அரசு கருவூலம் ஃபைனான்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் நகை அதாவது நகை உற்பத்தியாளர்கள் சேல்ஸ்மேன் துணி உற்பத்தியாளர்கள் அந்த சேல்ஸ் சேல்ஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக நாலாவணத்தில் சூரியன் இருக்கிறார் அது பகை வீடு அப்படின்றதால அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் உஷ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எச்சரிக்கையோடு இருங்க அஞ்சில் சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் அதே நேரத்தில் சிவனுடைய ஆதிக்கம் அஞ்சுங்கிறது அருமையான இடம் அதுவும் ஈஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படின்றதால உங்களுக்கு சிவகலாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் சிவனை வழிபாடு செய்யுங்கள் நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் மற்றபடி வெற்றி ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார் இந்த துளாராசியில் பிறந்த இளைஞர்கள் முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய தேடல்கள் அதாவது தேடல்கள் அப்படின்னா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதுவாங்க இப்படி பேங்க் எக்ஸாம் நீட் எக்ஸாம் அல்லது யுபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்படி எக்ஸாமில் நீங்கள் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அதே நான் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க சில பேர் அந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து இவங்க பத்தோடு பதினொன்றாயி வரைக்கும் இருந்திருப்பாங்க இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் இடம் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார் இந்த துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் எதை தொட்டாலும் வெற்றி தாங்க ஏழில் குரு நண்பர்களால் ஆதாயம் கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் அக்கம் பக்கம் எதிர்வெளி பக்கத்து வீடு வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக விளங்குவார்கள் என்று சொன்னால் மிகையார்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்து அதிபதி புத பகவான் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்திலிருந்து ஒன்பதை பார்க்குறார் குரு பார்வை பெற்று பாக்கிய நிறைவு பெறப்போ பெ பெறுவீர்கள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நிலை இருக்கிறது லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பது இருக்கிறது முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்குது தூக்கம் வராது அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் மற்றபடி ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பாருங்கள் நல்ல அமக்கலமாக இருக்குது ரெண்டாம் இடம் சுக்கரனே அமர்ந்திருக்கிறார் குடும்ப ரெண்டு குடையவன் மூணாம் இடத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் வேலை இருக்கார் அப்போ ஏழு குடையவன் ஏழு அப்போ குரு ஏழு இருக்காருன்னா ஏழில் செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம் குருவை தூக்கி இங்கே போடுங்க பரிவர்த்தனை யோகம்னா அப்போ ஏழு குடையவன் நல்ல நிலையில் இருக்காருன்னு சொன்னால் துளாராசில் பிறந்த நண்பர்கள் கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் அவங்களால் அனுகூலம் அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதே நேரத்தில் அவங்க அவங்களால் பொருளாதார மேன்மை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மொத்தத்தில் இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் சக்கர தாழ்வாரை போற்றுங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் போகிறது இந்த வாரம் சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லலாம்